Hi guys, welcome back to my channel Abi Vlog. So இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நைட்டு 1 மணிக்கு எடுத்துகிட்டு இருக்கேன். சொல்லப்போனால் ஃபஸ்ட்டு வீடியோ, அதாவது மாமாவோட ஃபேஸ் ரிவீல் பார்த்தீங்கன்னா முன்னாடியே எடுத்தாச்சு. ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் இன்ட்ரோவே இல்லாமல் இருக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் லேட்டாக தான் எடுத்துகிட்டு இருக்கேன். நிறைய பேர் வந்து கிச்சு சபி போயிட்டு என்ன இன்னும் வீடியோ வரல, ஏன் வீடியோ போடல அப்படிலாம் சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. கொஞ்சம் எடிட்டிங் ப்ளஸ் வந்து இன்ட்ரோ எடுக்க லேட் ஆனதுனால தான் பார்த்தீங்கன்னா வந்து போட முடியலை. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்மளோட அக்கா வீட்டுக்கார், நம்மளோட மாமாவை வந்து நான் ரிவீல் பண்ணியிருக்கேன். அண்டு பார்த்தீங்கன்னா நிஜமாக சொல்லணும்னா நானே வந்து நேற்று தான் மொத மொத நேரில் பார்த்தேன். இதுக்கு முன்னாடி நாங்கள் ஃபோனில் நிறைய பேசியிருக்கோம், பட் நேரில் நான் வந்து நேற்று தான் பார்த்தேன். நிஜமாக சொல்லணும்னா எனக்கு வந்து பர்சனலாக வந்து இதுக்கு முன்னாடியே ரொம்ப பிடிக்கும் அவங்க. ஏன்னா அப்படி பேசுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அக்காவை அவங்க கேர் பண்ணது பிடிச்சிருந்துச்சு. பட் நேற்று பார்த்ததுக்கப்புறம், நேரில் பார்த்ததுக்கப்புறம் அண்ட் இன்னைக்கு அவங்கள நேரில் மீட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப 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 வந்து பிடிச்சிருச்சு. ஏன்னா அவ்வளோ ஒரு பாசமாக, அவ்வளோ ஒரு கேரிங்காக அப்படி வந்து இருக்கிறாங்க. இதெல்லாம் விட வந்து என்னன்னா எங்க ரெண்டு பேருக்குமே, எனக்கும் சரி அக்காவுக்கும் சரி எல்லாருக்குமே சரி, தச்சு மேல வந்து பாசமா இருக்கணும்ன்றதா ஆசையா இருந்துச்சு. அவ்வளோ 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 பாசமா வந்து இருந்தாங்க. சொல்லப்போனா கேமரால அந்த டைம்ல வந்து கேமரா வீடியோ யாருமே நாங்க எடுக்கல. அந்த டைம்ல தச்சு வந்து அந்த சோஃபால குதிச்சிட்டு இருக்கும்போது கீழே விழ போனோம். அப்போ உடனே அவங்க பதறினது, ஏன்னா அவ்வளோ எப்படி சொல்றதுனே தெரில, அவங்க அவ்வளோ பாசமா இருக்காங்க தச்சு மேல. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. நிஜமா அக்காவுக்கு வந்து இந்த லைஃப் வந்து கண்டிப்பா செம்ம சூப்பரா செம்ம ஹாப்பியா வந்து இருக்கும்னு கண்டிப்பா நான் வந்து நம்புறேன். அதே மாதிரி நிறைய பேருக்கு என்னன்னா இந்த வீடியோ வந்து புதுசா பாக்குறீங்கன்னா இது என்ன அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரியாது. ஸோ என்னோட அக்கா தான் வந்து, என்னோட அக்காவுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா செகண்ட் மேரேஜ் தான் வந்து பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் மேரேஜ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சரி வரல. அண்ட் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் 9 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்பவே போராடிட்டாங்க அதுல இருந்து. ஸோ அதுலேருந்துமே வந்து இப்போ வெளியிலையுமே வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னொரு டைம் அதுவும் தம்பிக்காக தான் வந்து கன்வின்ஸ் பண்ணி இப்போ வந்து அக்காவுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு லைஃப் வந்து அவங்களுக்காக நம்ம வந்து அமைச்சிருக்கோம். ஸோ பியூர் அரேஞ்ச் மேரேஜ் இது. அதுக்கப்புறம் அவங்கள பற்றின நிறைய டவுட்ஸ் இருக்குது, அது எல்லாமே நான் உங்களுக்கு போக போக வந்து கிளியர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் என்ன, ஸோ மாமாவை பார்த்தீங்கன்னா நான் நேற்று தான் வந்து நேரில் மொத மொத பார்த்தேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு அவங்கள பார்த்ததுக்கப்புறம். இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா என்கேஜ்மெண்ட் பரிசம். ஸோ அப்பயுமே போயிட்டு எல்லாம் ஜாலியாக வந்து ஃபன் பண்ணிட்டு தான் வந்தோம். ஸோ என்னோட மாமாவோட ரிவீல் ஃபேஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஸோ கண்டினியூஸாக பாருங்கள். இனிமேல் வந்து சூப்பர் சூப்பரான கண்டென்ட்டுமே நம்ம அபி விலாக்ஸில் லாங் வீடியோவாக வரும். மாமாவுக்கு பார்த்தீங்கன்னா மருதாணி வச்ச வீடியோ, அதுக்கப்புறம் வந்து அக்காவுக்கு வந்து மெகந்தி வச்ச வீடியோன்னு சொல்லிட்டு நல்ல நல்ல கண்டென்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வரும். மாமாவுக்கு மருதாணி வைக்கும் போதெல்லாம் வந்து ஒரு வழி பண்ணிட்டேன், செம்ம ஜாலியாக இருந்துச்சு. அதுவுமே நான் ஷூட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். அதாவது நாளைக்கு இல்லாமல் நாளான்னைக்கு வந்து நான் அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ அதையுமே வந்து பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா பொண்ணுக்கு வந்து மருதாணி வச்சுட்டு இருக்கோம். ஆல்ரெடி பாதி கை தான் வச்சோம், நான் பார்த்தீங்கன்னா வச்சிருக்கேன். இது வந்து பிரைடல். ஸோ பிரைடல் சின்னதாக தான் நான் வந்து சிம்பிளாக இருந்தால் போதுன்னு வச்சேன். பின்னாடி வந்து இனிமேல் தான் வைக்கணும். என் ஃபேஸ் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேக்கப் போட்டிருந்தேன், அதனால தான் வந்து இவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது. சரி ஓகே, ரொம்ப லோடன்னு பேசலை, கட் ஆகிடுவீங்க. நெக்ஸ்ட் வந்து அப்படியே கண்டினியூஸாக பாருங்கள். மாமாவோட ஃபேஸ் வந்து அதில் இருக்குது. மறக்காமல் வந்து லைக் பண்ணிவிடுங்க. ஸோ வந்து ஃபைனலாக நம்மளோட அக்கா வீட்டுக்கார், அதாவது எங்கள் மாமா வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் டைம் இப்போதான் மாமான்னு சொல்கிறாள்ல, நேர்லயும் பார்க்குறோம். இப்போதான் இன்டர்வியூ எடுக்கிற மாதிரி சமத்தா வந்து உட்காந்துருக்காங்க அவங்க அண்ணி. எல்லாரும் ஷாக் ஆயிட்டாங்க. ஷாக்கு குறைங்க, இத தங்கச்சின்னு சொல்லணுமா?
இல்லை, நைட்டியில் இருக்கீங்க. இல்லை, நைட்டியில் இருக்கீங்க.
அவங்க என்னோட தங்கச்சி.
அக்கா, முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா நான் கொஞ்சம் மேக்கப்லாம் போட்டிருப்பேன் ஓரளவுக்கு.
இல்லை, நைட்டியில்.
பார்க்கல.
ஏஜ் ரிவீல் பண்ணிருவேன்.
ஐயோ, வேணாம் வேணாம் வேணாம்.
ஸோ வந்து அக்கா வீட்டுக்கார் முன்னாடி தான் இருக்காங்க. நிறைய பேர் வந்து நிறைய வீடியோஸ்ல வந்து ரிவீல் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஒரு சில வீடியோல வந்து அண்ணி வீடியோல போயிட்டு கண்ணாடி போட்டிருக்காங்களே அவங்க தான் உங்க தம்பியா அப்படின்லாம் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் வந்து பார்த்தேன். ஸோ இப்போ வந்து ரிவீல் பண்ணுவோமா? கூச்சமா இருக்கு, வெக்கப்படுறாங்க. புது மாப்பிள்ளல அப்படிலாம் வெக்கம் இருக்கதான் செய்யும், என்ன பண்றது? சரி ஓகே, நீ எடுக்கிறிய வீடியோ? ஸோ பேக் கேம்ல வந்து நான் எங்களோட மாமாவை வந்து காட்டுகிறேன்.
கிச்சு டாடி
ஆமா, கிச்சு டாடி வந்து டாடி டாடி நேம்,
வீடியோ எடுக்க போறாங்க. கிச்சன் ஐடி
இந்த டாடி நேம் சொல்றான்.
டாடி நேம் சொல்கிறானா? நான் என்ன சொல்கிறது?
டாடி சதீஷ்குமார்.
என் பேர் என்ன?
சதீஷ்குமார் டாடியை வந்து காட்ட போறாங்க. ஓகே,
காட்டுங்க.
என்னதான் இருந்தாலும் மாமா இல்ல.
ஓகேவா? 3, 2, 1 action.
So வந்து மாமாவை பக்கத்துல காட்ட போறோம். லைட்டா இன்டர்வியூல உட்கார மாதிரி உட்கார்ந்து இருக்காங்க.
பிடிக்கல பிடிக்கல.
புதுசுல போக போக நாங்களே வந்து பழக்கிடுவோம்.
ஏய்,
பின்னாடி அந்த குட்டி குழந்தாய் சவுண்டு. ஸோ 3 2 1 எங்களோட மாமா. ஸோ எங்களோட அக்கா வீட்டுக்கார், அப்புறம் எனக்கு மாமா. வேற என்ன உங்களை கூப்பிடுறது?
மாமா தானே?
மாமா தான். வேற என்ன கூப்பிடுறது?
எனக்கு அண்ணா.
ஆமா, அவங்களுக்கு அண்ணா, இன்னும் எக்ஸெட்ரா அப்படின்னு சொல்லி வந்து சொல்லலாம்.
தங்கச்சி, அக்கா.
நிறைய ப்ரொமோஷன்ஸ் வந்து கொடுத்துருக்கோம்.
ஆமாம், அக்கா.
நிறைய ப்ரொமோஷன்ஸ் கொடுத்துருக்கோம்னு சொல்கிறேன்.
ம்.
வாய் ஆனா என்ன போன்ல ஓவரா இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்க நேர்ல மீட் பண்ணிக்கிறோம்.
சரி, அது கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ஆனா நீங்க என்ன எவ்வளவு கலாய்ச்சீங்க போன்ல, ரொம்ப வாய் அடிச்சாங்க.
அதான் நேரில் அதான் சொன்னேன், கொஞ்சம் டைம் எடுக்கும்.
இப்ப ஏதோ சைலண்டா சவத்தா உட்காந்துருக்கீங்க.
ம்.
ஸோ வந்து இனிமே இன்னொரு வீடியோ வந்து இதை நம்ம முடிச்சுக்குவோம். ரிவீல் நீங்க கேட்ட மாதிரியே பார்த்தீங்கன்னா நான் தான் நம்ம சேனல்ல தான் ஃபர்ஸ்ட் வந்து ரிவீல் வந்து பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போவே டைம் வந்து 11:30 ஆயிடுச்சு. சொல்லப்போனால் நாளைக்கு பரிசம், நாளான்னைக்கு மேரேஜ்.
11
அதுக்காக வந்து மாமாவுக்கு மருதாணி வைக்கணும்.
level level போட்டு ஷேர்.
அந்த vlogல நீங்க கண்டினியூஸ் வீடியோல வந்து பார்ப்பீங்க. இந்த வீடியோ வந்து நம்ம முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்குறோம். அடுத்த வீடியோ வந்து மருதாணி வைக்கிற வீடியோ தான். டாடா.